தாராபுரம் மீனாட்சிபுரத்தில் தொடர் பல வீடுகளில் கொள்ளை நடைபெற்று வந்த நிலையில் இன்றும் அதே பகுதியில் வீட்டின் கதவை உடைத்து பணம் மற்றும் நகை கொள்ளை பரபரப்பு. கண்டு கொள்ளாத காவல்துறையினர் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மீனாட்சிபுரத்தில் வசித்து வருபவர் ஷமீம் நிஷா. இவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ள இந்த நிலையில் இருவருக்கும் திருமணமாகியுள்ளனர். மகள் சேவூரில் குடியிருந்து வரும் இந்த நிலையில் ஷமீம் நிஷாவின் கணவர் இறந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு தனது மகளை பார்ப்பதற்காக சேவூர் சென்றுள்ளார். அப்பொழுது இரவு நேரத்தில் வீட்டின் பூட்டி கதவை உடைத்து உள்ளே சென்ற மர்ம ஆசாமிகள் இல்லத்தில் இருந்த பீரோவை உடைத்து பீரோவில் உள்ள நகை, பணம், வெள்ளி கொலுசு ஆகியவற்றை திருடிச் சென்றுள்ளனர். இது அந்த பகுதியில் நான்காவது திருட்டாக தெரிய வருகிறது. அப்பொழுது மக்கள் தெரிவித்த தெரிவிக்கையில் இது குறித்து தாராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சேவூரிலிருந்து வந்த நிஷாவை தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்பகுதியில் தொடர் திருட்டு ஏற்பட்ட நிலையில் அப்பகுதி மக்களிடம் பெரும் பீதியில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.